இப்ப பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே நெடுநாட்களாக ஃபாலோ செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நடைமுறையை எதிர்த்து ஒருத்தர் நீதிமன்றத்துக்கு போறாரு.
ம்.
இப்போ அரசாங்கம் மற்றும் சட்டம் இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, வழிபாட்டு தலங்களுக்கான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று அப்படிங்கிற சட்டத்தை மரியாதைக்குரிய மாண்புமிகு ஜிஆர்எஸ் அவருடைய இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது மீறுகிறது. அவர் வந்து மத்திய பாதுகாப்பு படை வீரர்களை அவங்க பாதுகாப்போடு போய் ஏத்திட்டு வாங்க அப்படிங்கிறாரு. அதுவே சட்ட விதி மீறல் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு நிறைய வழக்கறிஞர் பெருமக்கள் கொண்டு வர்றாங்க. அது பாபர் மசூதியா தான் இருந்துச்சு.
ம்.
அந்த பாபர் மசூதியை இடித்து தரைமட்டமாக்கி இந்துத்துவ ஆர் எஸ் எஸ் கும்பல் இன்னைக்கு வந்து பாபர் மசூதி இடிச்சுட்டாங்க, ராமர் கோயிலை கட்டிடணும் பெருமிதத்தோடு இருக்கிறாங்க. நூறாண்டு கால அந்த இயக்கத்தினுடைய ஒற்றை நோக்கம்ங்கிறது ராமருக்கு கோயில் கட்டுறது மட்டும்தான். அப்போ அதையே நம்ம ஏற்கல, அதுவே தவறான ஒரு விஷயமா இருக்குது, எப்படி மக்களுக்கு எதிராக தான் இருக்குதுன்னு நம்ம அப்பயே பேசணும். அதே போலதான் இது தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக இந்துத்துவ ஆர் எஸ் எஸ் கும்பல் ஊடுருவலுக்கான ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்த பார்த்தாங்க. நம்ம வந்து இந்த இறை கோட்பாடுங்கிறது வந்து கடவுள் தத்துவங்கிறது வந்து மனிதனை படைத்தாங்கிறத கடவுள் தத்துவம் தமிழ் இறையை ஏற்கல, மெய்யில் கோட்பாடை சொல்லவே இல்லை. மக்களுக்காக பாடுபட்டவன நம்ம தெய்வமா பார்க்கிறோம் அப்படிங்கிறத நம்ம தமிழ் இறை மெய்யியல் கோட்பாடுங்கிறது. அல்லது மற்ற கட்சியை மாநில கட்சியை வச்சா கஷ்டம். இப்ப பிஜேபியை வச்சு பாருங்க, பா பிஜேபி இந்த மாதிரி பண்ணிருச்சு, இப்ப பிஜேபி இப்படி யாரோ கலவரத்தை தூண்டுகுது, நமக்கு ஒற்றை ஆதரவு திமுக மட்டும்தான் அப்படின்னு திமுகவுக்கு ஆதரவாக அதை பயன்படுத்திக்கிறதுக்கும் திமுகவுக்கு ரொம்ப ஈஸியா போச்சு. தமிழ்நாட்டுல யாருமே அனுமதிச்சது கிடையாது, திமுக அனுமதிச்சது கிடையாது. அதிமுக இன்னைக்கு கூட்டணியில் இருக்கிறாங்க. அதிமுக அமைதி காப்பாங்களே தவிர பாஜகவோட மதக்கலவரங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க, அல்லது ஏற்கவும் மாட்டாங்க. அதிமுகவோட இயல்பே அதுதான். விசிகா ஏற்காது, நாம் தமிழர் கட்சி ஏற்காது, பாமக ஏற்காது. இதை ஆதரிச்சு எனக்கு அறிக்கை விட்ட ஒரே ஆள் இப்ப வரைக்கும் நான் பார்க்கறது டாக்டர் கிருஷ்ணசாமி மட்டும்தான்.
ம்.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம், ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நேற்று thiruparankundramத்துல பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால அங்க இருக்கக்கூடிய மதுரை நிர்வாகம் நூற்று நாற்பத்தி நான்கு தடை போட்டிருக்காங்க. இது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லப்படுதுன்னா, கிட்டத்தட்ட நூறு வருடங்களாக அங்க இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயில்ல தான் கார்த்திகை தினத்தன்று தீபம் ஏற்றுவாங்க.
தீபத்தை ஏற்றுவாங்க. ஆமாம்,
ஆனா அதற்கு பதிலாக சிக்கந்தர் தர்கா அருகே இருக்கக்கூடிய தீபத்தூண்ல கார்த்திகை தீபம் ஏற்றணும் அப்படின்னு இந்து அமைப்பினர்லாம் நீதிபதியிடம் வந்து, அதாவது ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களிடம் ஒரு மனு தாக்கல் செய்திருக்காங்க. அதன் அடிப்படையில இந்த வருடத்திலிருந்து அங்கேயே ஏற்றுங்க, அதாவது தீபத்தூண்லயே வந்து தீபம் ஏற்றலாம் அப்படின்னு உத்தரவு பிறப்பித்திருக்காரு. ஆனா அதற்கு எதிராக வழக்கம் போல உச்சி பிள்ளையார் கோயில்ல தான் தீபம் ஏற்றிருக்காங்க. இந்த விவகாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை முதல்ல நம்ம வந்து ரொம்ப கிளாரிஃபை பண்ணிடணும், மக்களுக்கு நம்ம வந்து கிளாரிஃபை பண்ணிடணும். என்ன அப்படின்னா, இயல்பாக எப்போதும் போல நடக்கப்பட நடத்தப்பட்டிருக்க வேண்டிய நிகழ்வு தான் நேற்றும் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. எப்போதுமே எங்க தீபம் ஏற்றுவாங்களோ, திரு thiruparankundram மலை உச்சில ஏற்றிருக்கிறாங்க, அதே போல அங்க இருக்கக்கூடிய உச்சிப்பிள்ளையார் கோயில ஏற்றிருக்கிறாங்க.
ம்.
இதுதான் எப்போதுமே நடக்கக்கூடிய சாதாரணமான நடைமுறை. ஆனால் இந்த முறை எப்படியாச்சும் thiruparankundramத்தை மையப்படுத்தி தொடர்ச்சியாக வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க பாஜக மற்றும் இந்துத்துவ கும்பல், சங் பரிவார் கும்பல் வந்து நம்மளுடைய ஆட்டத்தை காமிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நாளுக்காக காத்திருந்தாங்க. இப்போ நம்ம மக்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்லிடுவோம்.
ம்.
டிசம்பர் மாதம் ஒன்னாம் தேதி நீதியரசர் மாண்புமிகு திருமிகு ஜி ஆர் சுவாமிநாதன் ஐயா அவர்கள் வந்து ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாருன்னா, இது ராம ரவிக்குமார் இருக்கார் பார்த்தீங்கன்னா, இவர் இந்து முன்னணியில் இருந்தார், அப்புறம் இந்து மக்கள் கட்சியில இருந்தார், இப்போ தனியாக ஒரு இயக்கத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறார்.
ம்.
அவரோட கட்சியில் அவர் தான் பேசுவார், வேற யாரும் பெருசாக பேசவே மாட்டாங்க, அவர் தான் எல்லாமே ஒரு கட்சியில். இப்போ அவர் என்ன பண்றாருன்னா, ஏங்க இந்த மாதிரி நாங்கள் உச்சி பிள்ளையாருக்குள்ள ஏற்ற முடியாது, தீபத்தூண்னு ஒன்று இருக்குது, நாங்கள் தீபத்தூண்ல தான் போய் ஏற்றுவோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. நீங்கள் கூட சொன்னீங்க, பக்கத்தில் தர்கா இருக்குது, சிக்கந்தர் தர்காவுக்கு போகிற வழி அது. இப்போ பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே நெடுநாட்களாக ஃபாலோ செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நடைமுறையை எதிர்த்து ஒருத்தர் நீதிமன்றத்துக்கு போறாரு.
ம்.
இப்போ அரசாங்கம் மற்றும் சட்டம் இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வழிபாட்டு தலங்களுக்கான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று அப்படிங்கிற சட்டத்தை மரியாதைக்குரிய மாண்புமிகு ஜிஆர்எஸ் அவர்களுடைய இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது மீறுகிறது. வழக்கு போட்டது, அப்புறம் அது தொடர்பான விவகாரங்கள் ஏற்கனவே நிலுவையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய விவகாரமாக இருக்கிறது.
ம்.
தமிழக அரசு நிலைப்பாடு எடுப்பதற்கு we need some time, எங்களுக்கு ஒரு காலக்கெடு வேணும், இதெல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம பண்ணலாம். இப்போ அவர் டிசம்பர் மாதம் மூணாம் தேதி தான் கார்த்திகை தீப திருவிழான்னு தெரியும். உடனடியாக அவங்க போகிறாங்க, ஒன்றாம் தேதி வழக்கை வாங்குறாங்க. உடனே தமிழக அரசு மேல்முறையீடு பண்ணியிருக்க வேண்டியதானே, தமிழ்நாடு அரசு ரியாக்ட் பண்ணியிருக்க வேண்டியதானு கேட்டிங்கன்னா அதுக்கான காலக்கெடு கிடையாது. thiruparankundramத்தை சேர்ந்த கோயிலுடைய செயல் அலுவலர் ஒரு மேல்முறையீடு பண்ணார். இந்து முன்னணி சார்பா ராம ரவிக்குமார் பண்ணா உடனே தமிழகத்தின் முதலமைச்சராக போய் நிற்க முடியும்? கோயில் செயல் அலுவலர் தான் போக முடியும்.
ம்.
அங்க இருக்கிற சிஇஓ இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் போய் பேசிட்டு வந்திருக்கிறாரு. ஏங்க இது மாதிரி பண்ண முடியாது, ரெகுலராக நாங்கள் பண்றதான் பண்ண முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க.
சரி. ம்.
உடனே நீதிமன்ற அவமதிப்பு, நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மீறிட்டாங்க, நீதிமன்ற அவமதிப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லி திருப்பி ரவிக்குமார் போடுறாரு. ஜிஆர்எஸ் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீதிமன்ற அவமதிப்பு நாங்கள் தொடருவோம்னு சொல்றாரு, ஏத்த உடலை அப்படின்னா. இப்ப என்ன நம்ம கேட்கிறோம் அல்லது பொதுவான பார்வை என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா,
இதுல இந்த விவகாரத்துல நீதிமன்றம் அ, அ, ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஆனா அதுக்கு எதிராக வந்து தமிழக அரசு வந்து, அதாவது இந்து அறநிலைத்துறை வந்து எப்போதும் போல உச்சி பிள்ளையார் கோயில்ல அந்த தீபம் ஏற்றிருக்காங்க. அப்ப இது நீதிமன்ற அவமதிப்பு தானே?
இல்ல நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பே இப்ப நீதிமன்ற அவமதிப்புன்னு தான் ஒரு காயின்குள்ள வந்திருக்குது. இப்ப மரியாதைக்குரிய ஐயா மாண்புமிகு நீதியரசர் ஜிஆர்எஸ் அவர்கள் கொடுத்த தீர்ப்பே நீதிமன்ற அவமதிப்பு அப்படிங்கிறது தான் இப்போ டிஸ்கஷன் பாயிண்டாவே இருக்குது.
ம். ம்.
அப்ப அவர் தீர்ப்பை குறித்து பேசுறதுக்கு முன்னாடியே இது முதல்ல சரியான அணுகுமுறையா? அவர் வந்து மத்திய பாதுகாப்பு படை வீரர்களை அவங்க பாதுகாப்போட போய் ஏத்திட்டு வாங்க அப்படிங்கிறாரு. அதுவே சட்ட விதி மீறல் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு நிறைய வழக்கறிஞர் பெருமக்கள் கொண்டு வர்றாங்க. இது வந்து பொது வெளியில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் நான் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றேன், என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ நான் தனியாக சொல்றேன்.
சரி.
அப்போ நீதியரசருடைய கருத்துகளோ நீதியரசர் அவர்களுடைய இந்த நீதியோ அல்லது அந்த தீர்ப்போ நீதி பரிமாணத்துக்கு உட்பட்டது அல்ல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவை தொடர்ச்சியாக ஆளுங்கட்சி தரப்பு வைக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கு. இவர் நீதிமன்ற அவமதிப்புங்கிறாரு. இப்ப நம்ம பொது வெளியில மக்கள்கிட்ட காமன் மேன்ட்ட போய் கேட்டோம் அப்படின்னா என்னப்பா பொதுவா ஃபாலோ பண்ணுன்னு கேட்டா, ஐயா நாங்க பொதுவா உச்சி பிள்ளையாருக்குள்ள ஏத்துவோம், அப்புறம் மலை உச்சியில ஏத்துவோம், தீபத்தூண் நாங்கள் ஏத்துனதே கிடையாது, அதை பத்தி நாங்கள் பேசுனதும் கிடையாது, நாங்கள் டிஸ்கஷனுக்கே கொண்டு வந்தது கிடையாதுங்கிறாங்க.
ம்.
இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ஏதோ ஏத்தணுன்றாங்க, உங்களுக்கு தோணுது இல்லை, ஏத்தணும்னு கேட்குறாங்க, ஏத்த விட்டு போக வேண்டியதானே அப்படின்னு.
ஆமா.
இங்கே தான் நமக்கு பிரச்சனை. இந்தியா முழுக்க எப்படியாவது மத கலவரங்களை உருவாக்கி அந்த இடத்துல தங்களுடைய அடித்தளத்தை போட்டு அதன் மூலமாக தன் கட்சியை வளர்ப்பதற்கான வேலைகளை பார்க்கக்கூடிய கட்சி யாரு? பாரதிய ஜனதா கட்சியும் அதனுடைய இந்துத்துவ சங் பரிவார் கும்பலும் தான். இப்ப இந்த இந்துத்துவ சங் பரிவார் கும்பல் ஏற்கனவே வந்து ராமர் கோயில் விவகாரத்துல என்ன பண்ணாங்க, அது பாபர் மசூதியா தான் இருந்துச்சு.
ம்.
அந்த பாபர் மசூதியை இடித்து தரைமட்டமாக்கி இந்துத்துவ ஆர் எஸ் எஸ் கும்பல் இன்னைக்கு வந்து பாபர் மசூதி இடிச்சுட்டாங்க, ராமர் கோயிலை கட்டிடணும்னு பெருமிதத்தோடு இருக்கிறாங்க. நூறாண்டு கால அந்த இயக்கத்தினுடைய ஒற்றை நோக்கம்ங்கிறது ராமருக்கு கோயில் கட்டுறது மட்டும்தான். மக்களுக்கு நல்லது செய்யணும், இந்தியாவை முன்னேற்றணும், இந்தியா வளர்ந்த நாடா மாற்றணும், ஒருவேளை சோத்துக்கு ஒருத்தன் கையேந்த கூடாது, அவன் தற்சார்புறம் நிற்கணுன்ற எந்த விதமான ம நோக்கமும் இல்லாமல் ராமருக்கு கோயில் கட்டினா போதுன்ற ஒரு நோக்கம்தான் உன்னத நோக்கம்னு செயல்படக்கூடிய ஒரு கட்சி, ஒரு அமைப்பு தான் இந்துத்துவ ஆர்எஸ்எஸ் கும்பலும் பாஜகவும் பண்றது. இப்போ அவங்க அங்கே பண்றதுக்கான விதை யாரு போட்டது, அல்லது ஆனால் அனுமதியை துவக்கத்திலேயே முளையிலேயே கிள்ளி எறியாம பண்ணது யாரு? ஐயா நேரு காலம் தொட்டு ஐயா ராஜீவ்காந்தி காலம் தொட்டு அவங்களாம் அதை அப்படியே அனுமதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பெரிய எதிர்ப்பையோ ஒரு ஒரு அடக்குமுறையோ அவங்க ஏவலை, அழுத்தம் கொடுத்தாங்க, போகாதீங்க வராதீங்கன்னாங்க. இந்த குழந்தை ராமன் ஒண்ணு போய் உள்ள வச்சாமா மசூதி உள்ள, அது வச்சதே தப்புப்பா, அது மாதிரி பண்ணக்கூடாதுப்பான்னு முன்ன முன்னாடியே கட் பண்ணி மொட்டு மொத்தமாக விளக்காம அந்த வெச்ச நாள் அன்னைக்கே நடந்த சம்பவத்தை சொல்லுமா, வெச்ச நாள் அன்னைக்கே ஒரு மணி நேரம் இந்துக்களுக்கெல்லாம் வழிபட அனுமதின்னு சொன்னாங்க.
ம். ம்.
அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு சூழல்ல வட இந்தியாவில் காங்கிரசினுடைய ஆதிக்க காலகட்டத்தில், ஆட்சி காலகட்டத்தில் நேருவோ ராஜீவ்காந்தியோ இருக்கும்போது அவங்க இப்படி தான் டீல் பண்ணாங்க. இந்துத்துவ கும்பலை, சங் பரிவார் கும்பலை இப்படி தான் டீல் பண்ணாங்க. தமிழ்நாடு அரசு நேற்று டீல் பண்ண விதம் உண்மையிலேயே சூப்பர். ஏன்னா இவங்களை இப்படி தான் டீல் பண்ணி ஆகணும். தமிழ்நாடு அரசினுடைய கொள்கை முடிவு அப்படின்னு ஒன்று இருக்கும்போது, வழிபாட்டு தலங்களுக்கான விதிகள் சட்டங்கள் அப்படின்னு ஒன்று இருக்கும்போது, அதை மீறி நீங்கள் என்ன வேணா பண்றதுக்கு ஒரு உத்தரவு போட்டீங்கன்னா உடனே அவங்க வருவாங்கன்னா இது எப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்? இது எப்படி நீங்கள் பண்ணுவீங்க? இதே நீதிமன்றம் தான் வந்து தூய்மை பணியாளர்களை தூக்கி எறிய சொல்லுச்சு, அங்கேருந்து தூக்க சொல்லுச்சு. நாங்கள் அதை ஆதரிச்சோமா என்ன? நீதிமன்றம் எந்த விதமான தீர்ப்பை வேணா கொடுக்கட்டும், அந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்பது விவாதத்துக்கு உட்பட்டது தான்.
ம்.
அது விவாதிக்கவே கூடாதெல்லாம் எங்கேயுமே கிடையாது. அதை பற்றி தாராளமாக டிஸ்கஷன் பண்ணலாம். அப்போ அதையே நம்ம ஏற்கல, அதுவே தவறான ஒரு விஷயமா இருக்குது, எப்படி மக்களுக்கு எதிராக தான் இருக்குது, நம்ம அப்பயே பேசணும். அதே போல தான் இது தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக இந்துத்துவ ஆர்எஸ்எஸ் கும்பல் ஊடுருவலுக்கான ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்த பார்த்தாங்க. எப்படி இப்போ நான் உங்களுக்கு உதாரணம் சொன்னேன், ராமர் கோயில் பாபர் மசூதி மேட்டரை வச்சு அவங்க எப்படி உங்க பெரிய கலவரத்தை உண்டாக்க நினைச்சாங்களோ வட இந்தியாவில் உண்டாக்கி முடிச்சுட்டாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள உண்டாக்குனாலும் முயற்சி எடுக்கிறான். இப்போ என்ன, இங்க தீப ஏத்த கூட விட மாட்டேங்கிறாங்க. தீபம் ஏத்திட்டா அப்படின்னுவான். அப்புறம் நாளைக்கு என்ன பண்ணுவான், அப்படியே அடுத்த லெவலுக்கு ஏதாவது கொண்டு போக ட்ரை பண்ணுவான்.
ம்.
ஐயா Rama Ravikumar என்ன சொல்றாங்க நின்றுக்கிட்டு, அப்பனே முருகா என்ன வழிபட விடாம பண்ணிட்டாங்க, கற்பூரம் அடிச்சு சொல்றேன் அரோகரா, நான் இந்து, நான் வருவன்றார். ஐயா போய் சந்துக்குள்ள வேணா போய் சொல்லுங்க நீங்க இந்துன்னு. முருகன் கேட்பான், யாரடா இந்து, யாரு இந்து?
ம். இப்ப முருகர் இந்து இல்லையா?
முருகன் எப்படி இந்து ஆவாரு?
ம்.
எங்கேயாச்சும் திருமுருகாற்று படையில முருகனை இந்துன்னு சொல்லி ஒரு குறிப்பு இருக்கா? குறிப்பு இருக்கா? முருகன் எங்கேயாச்சும் நீங்க இந்துன்னு சொல்லக்கூடிய அந்த கட்டமைப்புக்குள்ள தன்னை காமிச்சிருக்கிறாரா? முருகனுக்கு யாரம்மா பூணூல் போட்டது?
ம்.
முருகனுக்கு யாரு பூணூல் போட்டது? முருகன் எப்படி இந்து கடவுள் ஆவான்? முருகன் தமிழ் கடவுள் தானே பேர் இருக்கு, தமிழ் இறை முருகன் தானே பேர் இருக்கு, குறிஞ்சி நில கடவுள் தானே பேர் இருக்கு. கடவுள் கூட நம்மளுடைய கோட்பாடு கிடையாது, தெய்வம் தான் சொல்லுவாங்க. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வானுரை தெய்வத்துள் வைக்கப்படும் சொல்லுவாங்க.
ம்.
இந்த மண்ணுல மக்களுடைய தலைவனா திகழ்ந்தவன், மக்களுடைய பாதுகாக்க பாதுகாப்புக்காக போராடினவன், மக்களோட மக்களா நின்னவன், அவனை மக்கள் தெய்வமா பார்ப்பாங்க அப்படிங்கிறதான் கான்செப்ட்.
நம்ம வந்து இந்த இறை கோட்பாடுங்கிறது வந்து கடவுள் தத்துவங்கிறது வந்து மனிதனை படைத்தாங்கிறத கடவுள் தத்துவம் தமிழ் இறையை ஏற்கல, மெய்யில் கோட்பாடை சொல்லவே இல்லை. மக்களுக்காக பாடுபட்டவன நம்ம தெய்வமா பார்க்கிறோம் அப்படிங்கிறத நம்ம தமிழ் இறை மெய்யியல் கோட்பாடுங்கிறது. நான் நேத்து நாகூர் தர்கால கார்த்திகை தீபத்துக்கு தீபம் ஏற்றிருக்கிறாங்க. அது என்ன பொருள்?
ம்.
தமிழர்கள் மதங்களை கடந்து, சாதிங்கிறது ரொம்ப பின்னாடி வந்தது, அது தமிழர்களுக்கும் சாதிக்கும் சம்பந்தமே கிடையாது. தமிழர்களுக்குள்ள மதங்களை கடந்த ஒரு நம்பிக்கை உண்டு. நம்மளாம் தமிழர்களா ஒன்றிணைறோம். ஒருத்தர் பிறப்பால வந்து ஒருத்தர் இந்துவாவோ கிறிஸ்தவராகவோ இஸ்லாமியராகவோ தன்னை உணர்ந்து கொண்டாலோ உணரலையோ அதெல்லாம் நம்ம ரெண்டாவது. அவர் தமிழராய் தன்னை உணர்ந்து கொண்ட ஒரு சூழல் தான் தமிழ்நாட்டில் அதிகம். அப்துல் கலாம் நீங்க என்னன்னு சொல்லுவீங்க?
ம்.
அப்துல் கலாம் இந்தியாவுக்கே குடியரசுத் தலைவராக இருந்தார். நம்ம என்னன்னு சொன்னோம்? ஒரு இஸ்லாமியர் ஆனாருன்னு சொல்லலை, ஒரு பச்சை தமிழை இந்தியாவுக்கு ஒரு குடியரசுத் தலைவர் நின்னா இருப்பா அப்படின்னு நம்ம பாராட்டணும். நம்ம உச்சி முகர்ந்து சொன்னோம். ஏன் சொன்னோம்? அவர் தமிழர், அதனால நம்ம சொன்னோம். அவர் அடையாளம் அப்படிங்கிறது மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு ஒரு தமிழர். அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள தமிழர்களுக்கு இடையிலான அந்த ஓர்மை உணர்வுங்கிறது ரொம்ப பிணைப்பா இருக்குது, பின்னி பிணைஞ்சிருக்குது. ஒரு தர்காவுக்கு ஒரு இந்து அப்படிங்கிற ஒரு போவாரு, ஒரு இந்துக்கள் கோயிலுக்கு ஒரு இஸ்லாமியர் அப்படிங்கிற ஒரு போவாரு, ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைஞ்சு இருக்கிறோம். அப்ப இந்த ஒற்றுமை உணர்வை சீர்குலைக்கணும், எப்படியாச்சும் இங்க நம்ம கலவரத்தை உண்டாக்கி நம்ம அதன் மூலமாக அரசியல் பண்ணா மட்டும்தான் தமிழ்நாட்டுக்குள் நீடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல்ல பாஜக செயல்படுகிறதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறாங்க.
ம்.
இதுல இன்னொரு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா, திமுகவுக்கு எப்பயுமே அதிமுக எதிர்த்து சண்டை போடுவோம், நமக்கு எதிரே அதிமுக தான் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்துச்சுன்னா கஷ்டம். அல்லது மற்ற கட்சியை மாநில கட்சியை வச்சா கஷ்டம். இப்ப பிஜேபியை வச்சு பாருங்க, பா பிஜேபி இந்த மாதிரி பண்ணிருச்சு, இப்ப பிஜேபி இப்படி யாரோ கலவரத்தை தூண்டுகுது, நமக்கு ஒற்றை ஆதரவு திமுக மட்டும்தான் அப்படின்னு திமுகவுக்கு ஆதரவாக அதை பயன்படுத்திக்கிறதுக்கும் திமுகவுக்கு ரொம்ப ஈஸியா போச்சு இந்த அரசியல். இதை முத முதல்ல நம்ம கிள்ளி எறிஞ்சிருக்கிற த வேண்டிய இடம் என்ன? நீங்க thiruparankundramத்துல அவங்க கலவரம் பண்றதுக்கு முத முதல்ல ஆரம்பிக்கும் போது நீங்க போட்டு முட்டைக்கட்டை போட்டிருக்கணும். அப்ப எல்லாம் விட்டுவிட்டீங்க, எச் ராஜா நடமாட விட்டீங்க.
ம்.
நீங்க அப்ப விட்டது எங்க வந்து நிக்குதுன்னு பாருங்க, எங்க வந்து நிக்குதுன்னு பாருங்க. இப்ப பாஜகவுக்கு நாங்க தாங்க திமுக எதிரின்னு பேசிக்கணும், திமுகவுக்கு பாஜக எதிர்க்கணுமா எனக்கு ஓட்டு போடுங்கன்னு பேசணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு களமா இதை கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. அந்த சந்தேகமா எனக்கு வருது.
ஆனா திமுக இந்துக்களுடைய உணர்வுகளையும் புரிஞ்சுக்கணும் இல்லையா? அவங்க வந்து அந்த தூண்ல வந்து ஏத்தணும் அப்படின்னு கேக்குறாங்க. சரி, சில கட்டுப்பாடுகளோட நீங்க அங்க ஏத்திக்கோங்க அப்படின்னு வந்து அனுமதிக்கலாம்ல?
இல்லம்மா, நீங்க என்னுடைய அரசினுடைய நெறிமுறைகளுக்கு என்னுடைய ஆஹ் சட்டங்களுக்கு உட்பட்டு நான் ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கும்போது யாரு கேட்குறீங்க, எதுக்காக கேட்குறீங்க, அது யார் மூலமா தீர்ப்பை வாங்குறீங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தானே ஒரு அரசாங்கம் முடிவெடுக்க முடியும்.
ம்.
என் கொள்கை முடிவுக்குள்ள நீங்க எப்படி தலையிடுவீங்க?
வழிபாட்டு தலங்களுக்கான சட்ட முறையை இது மீறி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு வாதம் வைக்கப்படுகிறது. ஆனால் திருமாவளவன் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு, திரு சீமான் ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாரு, எல்லாரும் அறிக்கை, சிபிஎம் சண்முகம் ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாரு.
ம். ஆமா, சண்முகன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, thiruparankundram விவகாரத்துல தலைமை நீதிபதி தலையிட வேண்டும், நீதிபதியாக நீடிக்கவே தகுதியற்றவர் ஜி ஆர் சுவாமிநாதன், நீதிமன்ற பாதுகாப்புக்கான மத்திய படையினரை thiruparankundram அனுப்பியதற்கு கண்டனம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி ம்.
டைரக்டாவே ஒரு அட்டாக் பண்றாரு. அவங்க வந்து அதெல்லாம் பயப்பட மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மாண்புமிகு நீதியரசர் ஜிஆர்எஸ் அவர்கள் மீது ஏன் விமர்சனம் வருதுன்னா, மத்திய நீதிமன்ற பாதுகாப்புக்காக இருக்கிற அந்த சிஎஸ்எஃப் வீரர்களை நீங்க போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அவங்க தீப ஏத்துறதுக்காக ஹெல்ப் பண்ணுங்கிறாரு.
ம்.
இது எல்லாருக்குமே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குது.
ம்.
அப்போ நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு ஐநூறு பேர், அவர் ஃபர்ஸ்ட் ஒரு பத்து பேருன்ற மாதிரி சொன்னாங்க, ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் திடீர்னு போயிட்டு ஏற்கனவே இருக்கிற இடத்த தாண்டி வேற ஒரு இடத்துக்கு நீங்க போய் பண்றீங்கன்னா நீங்க அடுத்து என்ன பண்ணுவீங்க? நம்ம இந்த மாதிரி நம்ம ஒரு அறையில உட்காந்து ரெண்டு பேர் பேசுறோம்ல, இப்படி இருக்காது கிரவுண்டு, கிரவுண்டு வேற மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த உணர்வுகளை நீங்க எப்படி அறுவடை பண்ண போறீங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க ஃபியூச்சர்ங்கிறது பயமா இருக்குமா இல்லையா?
ம்.
தமிழ்நாட்டுல யாருமே அனுமதிச்சது கிடையாது. திமுக அனுமதிச்சது கிடையாது, அதிமுக இன்னைக்கு கூட்டணியில் இருக்கிறாங்க. அதிமுக அமைதி காப்பாங்களே தவிர பாஜகவோட மதக்கலவரங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க, அல்லது ஏற்கவும் மாட்டாங்க. அதிமுகவோட இயல்பே அதுதான். விசிகா ஏற்காது, நாம் தமிழர் கட்சி ஏற்காது, பாமக ஏற்காது. இதை ஆதரிச்சு எனக்கு அறிக்கை விட்ட ஒரே ஆள் இப்ப வரைக்கும் நான் பார்க்கறது கிருஷ்ணசாமி மட்டும்தான்.
ம்.
மற்ற யாரெல்லாம் ஆதரிச்சிருக்கிறான்னு எனக்கு தெரியல. அப்போ அடிப்படையில் பாஜகவோட இந்த இந்த போன்ற மறைமுக செயல்பாடுகளுக்கு தமிழ்நாடு ஒருபோதும் அடிபணியாது, தமிழ்நாடு அதை அனுமதிக்காது. தமிழர்கள் இயல்புல மதவாதத்துக்கும் மதக்கலவரத்துக்கும் இடம் கொடுக்காத தூய்மையான ஒரு பூமி, அதாவது அமைதி பூங்காவா இருக்குது. இந்த இடத்துல வந்து நான் இதெல்லாம் பண்ணுவேன், பத்து பிசா முறுக்கு மசூதியை நொறுக்கு அப்படின்னு பேசுறதுல இடம் கொடுப்பேன் அப்படின்லாம் கனவு காணாதீங்க. அதுக்கெல்லாம் இங்கே வாய்ப்பு இல்லை ராஜா, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆனா திமுக அரசு இப்ப சமீபத்துல ஆர் எஸ் எஸ் ஒரு நிகழ்ச்சி நடந்தது, நூறாவது நிகழ்ச்சியோ சமீபத்துல நடந்துச்சு, அதுக்கு வந்து அனுமதி கொடுத்திருந்தாங்களே.
இல்லை, அதை நீதிமன்றத்துக்கு போய் அவங்க வாங்கினாங்க.
ம்.
இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, உன் உங்களுடைய இந்த நூறாவது ஆண்டு காலத்தில் நீங்கள் பண்ண விரும்புறது என்னன்னா, மக்கள் மன்றத்தில் போக விரும்புறீங்க, நீங்கள் ஒரு அமைப்பாக திகழ்றீங்க, மக்கள் மன்றத்தில் நீங்கள் பண்ணுறீங்களா பண்ணுங்க. முருகனுக்கு கூட முருகனை நான் வந்து வழிபடணும்னு நினைக்கிறேங்க, முருகனை நாங்கள் வந்து கும்பிடணும்னு நினைக்கிறீங்க, பண்ணுங்க, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் நீ என்ன பண்ற, கலவரம் தூண்டுற மாதிரி வேலையை பார்க்குற.
ம்.
இயல்புல மலையில இருந்த நடைமுறையை நீ முறியடிச்சு வேற ஒரு வேலையை பார்க்க நினைக்கிறீங்கன்னா அது கலவரத்துக்கான அடித்தளம். அந்த அடித்தளத்துக்கு நாங்கள் விடக்கூடாதுல்ல. முதல்ல அந்த இடமே இவங்க சொல்லக்கூடாது தீபத்துணை தீபத்துணை இல்லைங்கிறாங்க. அது ஒரு என்ன சொல்றது, ஒரு திரைப்படத்துல விவேக் ஒரு நகைச்சுவை காட்சி வருமே, டேய் அது மைல் கல்லுடா, அதுல எவ்வளவு கிலோமீட்டர்னு போட்டிருக்கு பாடுறா, அந்த மாதிரி ஒரு இடங்கிறாங்க.
ம்.
அவ்வளவு விமர்சனங்கள் அந்த இடத்துக்கு மேல இருக்கும்போது நீங்க பாட்டு வழங்குவீங்க, உடனே போய் கொடுக்கணும், அரசு பாதுகாப்பு கொடுக்கணும்னா என்ன அர்த்தம்? இதெல்லாம் அனுமதிக்க முடியாது. தமிழக அரசு எடுத்த இந்த நடவடிக்கைங்கிறது சரியானது, தடை உத்தரவு சரியானது. கலவர பூமியாக மாற்ற முயற்சித்த அத்தனை பேர் மேலேயும் வழக்கு பண்ணணும். இந்த முறையாவது திமுக அரசாங்கம் ரொம்ப தெளிவாக நிலைப்பாடு எடுக்கணும்.
ம்.
நீங்க thiruparankundram மலையா சிக்கந்தர மலையான்னு விவாதம் உருவானதுக்கு காரணமே திமுக தான். அப்பவே அவனை முறியடிச்சு எந்த போலீஸ்காரர் வந்து சொன்னது கறி எடுத்துட்டு போக கூடாதுன்னு வெளியே போ தம்பி அப்படின்னு அவரை வந்து வேலையை விட்டு நீக்கி இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்திருக்கே வந்திருக்காது. நேரு ராஜீவ்காந்தி காலகட்டத்தில் பண்ண காங்கிரஸ் பண்ண தவிர இங்க திமுக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை நீங்க பண்ணக்கூடாது. இந்த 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 விவகாரத்துல நீங்க பண்ண விஷயம் தரு சரி. ஆனா இதை thiruparankundram மலையா சிக்கந்தர மலையான்னு ஆரம்பிச்சுப்பா சண்டை, அதுக்கு திமுக அரசுடைய துவக்க கால மோசமான நடவடிக்கை தான் காரணம்.
ம்.
அதை தடுத்து நிப்பாட்டுறதே அவ்வளவு தூரம் வளர்ந்துருக்க மாட்டாங்க. இப்பயும் காலம் கட்டுறல, இதை அனுமதிக்க கூடாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் கட்சி பேதமின்றி இதுல ஒருங்கிணைஞ்சு நின்னா மட்டும்தான் தமிழ்நாட்டை கலவர பூமியாக மாற்ற திட்டமிடக்கூடிய சங் பரிவார் கும்பல்களிடமிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும்.
சரி, இந்த விவகாரத்துல திமுக என்ன நடவடிக்கை எடுக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி சார்.
மிக்க நன்றி.